வணக்கம். 2026வது வருஷம் குரு பெயர்ச்சி, சனியினுடைய அமர்வு. ஏன்னா சனி வந்து 2026ல மாறல, 2027ல தான் மாறுறாரு. இந்த கிரகங்களோட அமர்வுகள், அவர்களுடைய பார்வைகள், ராகு கேதுவனுடைய அமர்வுகள் எல்லாம் எப்படி இருக்கும் மேஷ ராசிக்காரவங்களுக்கு அப்படின்றது பார்க்குறோங்க. காலபுருஷனுடைய ராசிங்க மேஷ ராசி. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், கண்டம் தோஷம் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய மன வலிமையை பெற்றவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். தங்களுடைய காரியத்திலேயே கண்ணாக இருக்கக்கூடியவர்கள். கொஞ்சம் சுயநலமாக இருந்தாலும் கூட அவர்கள் திறமையானவர்கள், கெட்டிக்காரர்கள் அப்படின்றத நம்ம மறுப்பது இருக்குல்ல. ஆனா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஆரம்பிச்சு நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்யலாங்க? 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கோங்க முதல்ல. ஏன்னா உங்களுடைய கிரகங்களோட அமர்வுகளை நம்ம பார்க்குறோம். சனியினுடைய பார்வை எங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி குருவினுடைய பார்வைகள், சனியினுடைய பார்வை, இந்த ராகு கேதுவுடைய அமர்வு, குருவுடைய அமர்வு, இதெல்லாம் பார்த்து தான் சொல்றோம். அதனால ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணுங்க. ஒன்று, உங்களுடைய பொருளாதார சம்பந்தமான விஷயங்கள்ல எவ்வளவுக்கு சரியாக எல்லாத்தையும் எழுதி பார்த்து செலவு பண்ணுங்க. படிச்சு பார்க்காம எந்த பத்திரங்களையும் கையெழுத்து போடாதீங்க மேசராசிக்காரவங்களுக்கு. உங்க ஜாதகத்துல குடும்ப சம்பந்தமான உறவுகள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானம் தனுசு ராசி தான் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக வருகிறது. இந்த தனுசு ராசியை யார் பார்க்கறாருன்னா சனி பார்க்கறாரு. உங்களுக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளாலேயே மேச ராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய காலமா இருக்கும். எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அடக்கி வாசிக்கணும். பேசுறது எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொள்கிறோமோ, நியாயமான விஷயங்களை சொல்லிட்டு ஒரு சுருக்கமாக பேசிவிட்டு அதை இடத்த விட்டு காலி பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தமான விஷயம், குடும்ப சம்பந்தமான விஷயம், பொருளாதார சம்பந்தமான விஷயம், எல்லா விஷயங்களையும் இறைவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டி செய்யுங்க. மேசராசிக்காரங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் ஒன்று சொல்றேங்க. ரட்சிகள் கவசம் எல்லாம் பிற்பாடு பார்ப்போங்க. ஆனா மேசராசிக்காரங்க இவ்வளவு எதிர்மறையான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, என்ன பண்ணுனா உங்களுக்கு நல்லா இருக்கும். மேசராசிக்கு ராசியாதிபதி செவ்வாயின்னுங்க. செலவே இல்லாத ஒரு பரிகாரம் சொல்றேங்க. முருகனுக்கு உள்ள கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்த ஒரு கவசம்லாம் இருக்குது, அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வேல்மாறல் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குங்க. இந்த வேல்மாறல் மந்திரத்தை உங்களால எழுதி வாசித்து படிச்சு பாட முடியுமா, சொல்ல முடியுமா? அது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்று. ரெண்டாவது, ஏழரை சனி நடக்கிறதுனால மேஷ ராசிக்காரவங்களுக்கு பாதுகாப்புக்கு என்ன செய்யலாங்க? ஒரு தலைவலினா ஒரு மாத்திரை சாப்பிடுகின்றோம். என்ன நோயா இருந்தாலும் அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறோம். அது ஒரு பரிகாரங்க. பரிகாரம் பண்ணாமல் நம்ம வந்து பாதிப்புலேருந்து தற்காத்து கொள்வது கொஞ்சம் கடினம் தான். என்ன பரிகாரம் பண்ணலாம்? சனி பகவானுக்கு எல்விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்றது ஒன்று. அதுக்கு மேல நம்ம உடம்போடு இருக்கக்கூடிய கவசம் அப்படின்றது சனி கவச ரட்சியும் சுதர்சன ரட்சியும் வந்து இந்த காலகட்டத்துல மிக சிறந்த திட்டவட்டமாக பலனை கொடுக்குங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு. நீங்க அப்படியே கஷ்டத்துல விழக்கூடிய காலத்துல கூட உங்களை அப்படியே கை தூக்கி கரைக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வல்லமை இந்த சுதர்சன ரட்சிக்கு இருக்கிறது, சனி கவச ரட்சிக்கு இருக்கிறது. இது நான் வந்து இந்த 27 ஆண்டு காலகட்டத்தில் நான் கண்ட உண்மைங்க. aboorvass நிறுவனம் தோற்றுவித்து 37 வருஷம். ஆனா இந்த ரட்சைகள் அப்படின்றது இந்த 27 ஆண்டுகளாக நம்ம பண்ணி கொண்டிருக்கிறோம். நம்பிக்கை உடையவர்கள், நீங்க அபூர்வாசில தான் வாங்கணும்னு கட்டாயம் இல்லைங்க, எங்க வேணாலும் வாங்க. ஆனா நம்பிக்கை இருந்தா இந்த கால நம்பிக்கையோடு அணியக்கூடிய வேலையில கண்டிப்பாக 100க்கு 99%, அந்த 1% இறைவன்கிட்டங்க, 99% வந்து வெற்றி பெற்றவர்களை நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதனால மேஷராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதாரம், வண்டி வாகனங்கள் செலுத்துறது, உங்களுடைய முதலீடுகள், பண பரிவர்த்தனை, உங்களோட வியாபாரம் எல்லா வகையிலையும் நிதானமாக எச்சரிக்கையாக இருங்க. ரொம்ப அதிகமான செலவுகள் அந்த காலகட்டத்தில் பண்ணாதீங்க. சின்ன நோயாக இருந்தாலும் உடனடி மருத்துவ பரிகாரம் இந்த காலகட்டத்தில் பாருங்க. மிக முக்கியமாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான கோளாறுகள், உங்கள் ஜாதகத்தில் வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அதிகபட்சமாக தோன்றும். நிதி பற்றாக்குறையை சந்திப்பீங்க. அதாவது தேவையில்லாத வீண் வழக்குகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். பரிகாரங்களை செய்யுங்க, பயன்பெற்று வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி.